வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு தோரணமலை முருகன் கோவிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளுங்க. வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். தோரணமலை முருகன் கோயில் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து கட்டியம் எனும் ஊரில் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், தவம், தியானம் ஆகிய ஐம்பெரும் சிறப்புகளை உடையதுன்னு சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் 16 வடிவங்களை பற்றி கூறும் கந்த புராணத்தில் முதன்மையான ஒரு ஞானசக்தி வடிவமாக கையில் வந்து வேலுடன் மயில் வாகனத்தில் வந்து தோரண மலையில் வந்து எழுந்தருளி இருக்கிறாராம் கந்தன். அதாவது அகத்தியரின் மருத்துவ திறனை பயன்படுத்தி தான் தேரையரின் வந்து சமயோசித புத்திய வெளிப்படுத்தி சித்த மருத்துவரின் வந்து சிறப்பை வந்து உலகறிய செய்ய முருகப்பெருமான் வந்து திருவிளையாடல் நடத்திய ஒரு தலம்னு சொல்லப்படுகிறது. அகத்தியர் திருக்குற்றாலம் வந்தபோது அங்கு வந்து வைணவ தலத்தில் நின்ற கோலத்தில் எழுந்தருளிய பெருமாளை இளஞ்சி குமாரசாமியின் அருளால் சிவபெருமானாக்கி வழிபட்டு பொதிகை மலை நோக்கி வந்தாராம். வரும் வழியில உயர்ந்து நிற்கும் தோரண மலையின் அழகில மனம் மகிழ்ந்தாராம். சிறிது காலம் இந்த மலையில தங்கி தவம் புரியவும் சித்த மருத்துவம் ஆராய்ச்சி செய்யவும் விரும்பினதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது தண்டை இஷ்ட தெய்வமான முருகப்பெருமான மலை மீது தவம் இருந்து வணங்கி வந்தாராம். மருத்துவ ஆராய்ச்சியில் அவருக்கு உதவியாக ஔவையாரின் பரிந்துரையின் போரில் வந்து பிறவி ஊமையான ராமதேவனினும் அந்தணன் சீடனாக இருந்து வந்தாராம். மருத்துவ ஆராய்ச்சியில தனக்கு உதவியதாகவும் சிகிச்சையில் வந்து சமயோசிதமாகவும் வந்து செயல்பட்ட தன் சீடன் ராமதேவனை பாராட்டிய அகத்தியர் அவரை வந்து தேரையர் என்று அழைக்க தொடங்கினாராம். தோரணமலை குகையில முருகப்பெருமான் தரிசனம் தருகிறார். இந்த குகை வந்து இயற்கையில வந்து கிழக்கு நோக்கி வந்து அமைந்திருப்பது தான் தனி சிறப்புன்னு சொல்லலாம். இந்த முருகன் திருச்செந்தூர் முருகனை நோக்கி வண்ணம் இருப்பதால் தான் இவரை வழிபட்டால் வந்து திருச்செந்தூர் முருகனை வணங்கிய ஒரு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த தோரணமலையின் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாரணமலை என்பது காலப்போக்கில் தோரணமலை என மருவி வழங்கப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. வாரணம் என்பதற்கு யானை என பொருள். யானை அதாவது முன்னங்கால்களை மடக்கி படுத்திருப்பது போன்று வந்து அமைந்திருப்பது தான் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து காண்போருக்கும் தரிசனம் தரும் வகையில் வந்து தோரணமலை அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். மிக பழமையான இந்த தோரணமலையில வந்து தற்போது வந்து பார்த்தீங்கன்னா முருகன் சிலையை வந்து சுனையில இருந்து மீட்டெடுத்து சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளாராம். அதாவது பார்த்தீங்கன்னா மதுரையை ஆண்ட வெங்கல நாயக்கன் எனும் மன்னன் தான் சீதையை வந்து தேடி வந்த போது ராமபிரான் தோரணமலை வந்து முருகனை வந்து வழிபட்டதாக ஐதீகம். அடிவாரத்தில் இருந்து சுமார் 926 படிக்கட்டுகள் கடந்து சென்றால் மலை உச்சியில் உள்ள முருகனை வந்து தரிசிக்கலாம். மலைப்பாதையின் நடுவில் வந்து சுயம்புலிங்கத்தையும் தரிசிக்கலாம். வேறெங்கும் காண இயலாத 65 விதமான வற்றாத வந்து சுனை ஊற்றுக்கள் வந்து தோரணமலையில இருக்கிறதாம்.
இதில் முக்கியமான சுனை ஊற்றுக்கள் முருகன் கோயில் அருகில் இருக்கிறதா. மூலிகை குணம் நிறைந்த இந்த சுனை ஊற்று நீரை வந்து பருகி வந்தால் நோய்கள் வந்து குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறதா. சித்தர்கள் தவம் புரிந்த இடங்கள்ல பக்தர்கள் அமர்ந்து தியானம் செய்கிறார்களாம். சுவாமி தரிசனத்துடன் வந்து தியானமும் நடப்பது வந்து தோரணமலையில மட்டுமேன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு தோரணமலை முருகன் திருக்கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.